வணக்கம் மக்களே. மனித குலம் மேம்பாடு அடைவதற்காக ஞானிகளும் பெரியோர்களும் பிறவி எடுத்து வந்து வாழ்ந்திருந்து பல அறிவுரைகள் கூறியும் கடைபிடித்து காட்டியும் சென்றுள்ளனர். ஆனாலும் மனித குலம் தொடர்ந்து குற்றங்களை செய்த வண்ணமே உள்ளார்களே. அவ்வாறு இருக்கையில் ஞானிகளின் அறிவுரைகள் எல்லாம் அவசியமற்று போய்விட்டதாகத்தானே அர்த்தம் என்று கேட்கின்றனர். இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் ஒரு கதையை காணலாம். துறவி ஒருவர் ஒரு ஊருக்கு சென்றார். பலர் வந்து அவரை தரிசித்து ஆசி பெற்றனர். இளைஞன் ஒருவன் வந்தான். சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். உங்களைப் போன்று பல ஞானிகளும் பெரியோர்களும் வந்து மனித குலத்திற்கு பல அறிவுரைகளை கூறி செல்கிறார்கள். ஆனால் இன்றும் மனிதன் தீய வழியில்தான் செல்கின்றான். உங்களை போன்றவர்களின் அறிவுரைகளால் என்ன பயன் என்று கேட்டான். துறவி சிறிது நேரம் அவனை உற்று பார்த்தார். பிறகு, தம்பி, நான் இன்னும் சில நாட்கள் இங்கேதான் தங்கியிருப்பேன். நான் இந்த ஊரை விட்டு செல்லும் பொழுது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அதற்கு முன்பு ஒரு உதவி செய். ஒரு குதிரையை கொண்டு வந்து இந்த கோயில் மண்டபத்தில் கட்டி வை. நான் ஊரை விட்டு செல்லும் வரை குதிரை அங்கேயே கட்டப்பட்டு இருக்கட்டும். தினமும் இரவு அதற்கு உணவு கொடுத்துவிடு என்று சொல்லிவிட்டு அருகில் உள்ள சத்திரத்திற்கு சென்று விட்டார். மறுநாள் காலை துறவி அந்த கோயில் மண்டபத்திற்கு வந்தார். அப்பொழுது அந்த இளைஞன் அந்த குதிரையை சுற்றி இருந்த சாணத்தையும் அது மிச்சம் வைத்த உணவு குப்பைகளையும் சுத்தப்படுத்தி கொண்டு இருந்தான். அவர் எதுவும் சொல்லாமல் அதை கடந்து சென்று விட்டார். இவ்வாறு சில நாட்கள் தொடர்ந்து நடந்தது. அடுத்த நாள் காலை சுத்தப்படுத்தி கொண்டிருந்த இளைஞரிடம் வந்தார் துறவி. இளைஞனே, தினமும் நீ சுத்தப்படுத்தினாலும் இந்த இடத்தை குதிரை மீண்டும் மீண்டும் அசுத்தம் செய்து விடுகின்றதே, பிறகு ஏன் தேவையில்லாமல் சுத்தம் செய்கிறாய் என்று கேட்டான். அதற்கு இளைஞன் அதிசயித்தவனாக, என்ன சுவாமி, எல்லாம் தெரிந்த நீங்களே இப்படி கேட்கலாமா? திரும்ப திரும்ப அசுத்தமாகின்றது என்று சுத்தப்படுத்த முடியாமல் இருக்கலாமா என்று கேட்டான். இதை கேட்ட துறவி, தம்பி, அன்று நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். நீ இப்போது செய்யும் வேலையைத்தான் ஞானிகளும் பெரியோர்களும் செய்கின்றார்கள். அசுத்தமான இடத்தை நீ மீண்டும் மீண்டும் சுத்தம் செய்வது போல மனிதர்களை நல்வழிப்படுத்தும் செயலை பெரியோர்கள் இடைவிடாமல் செய்கின்றார்கள். இளைஞன் கேட்டான், ஐயா, எனக்கு புரிகின்றது. ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வுதான் என்ன என்று கேட்டான். அவர் உடனே அங்கு கட்டியிருந்த குதிரையை அவிழ்த்துவிட்டு விரட்டிவிட்டார். பிறகு இளைஞனை பார்த்து கேட்டார், இனி இந்த இடம் அசுத்தமாகுமா என்று கேட்டார். இல்லை சுவாமி, ஆகாது என்று பதிலளித்தான் இளைஞன். உன் கேள்விக்கு இதுதான் பதில் இளைஞனே. நீ செய்த வேலையைப் போல் நாங்கள் மீண்டும் மீண்டும் சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது நான் செய்த வேலையைப் போல் என்று த மனிதன் தன்னிடம் இருக்கும் தீய எண்ணம் என்கிற குதிரையை வாழ்வில் இருந்து விரட்டி விடுகின்றானோ அப்பொழுதே எங்களின் சுத்தப்படுத்தும் கடமையும் முடிந்துவிடும். அன்று வரை மனிதனுக்கு நன்னெறிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமையாகும் என்றார் துறவி. ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.